68 நாளில் 1500 பவுன் நகை கொள்ளை. திருடி திருடி சேர்த்த பணத்திலும் நகைகளை உருக்கியும் 4 கோடிக்கு ஸ்பின்னிங் மில் வாங்கிய நபர். ஸ்கெட்ச் போட்டு தட்டி தூக்கிய போலீசார். கோவை மாநகராட்சியில் ரயில்வே தண்டவாளம் அமைந்துள்ள பகுதிகளில் தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த கும்பலின் தலைவனை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அவர்கள் மீது வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. கோவை மாநகராட்சியில் ரயில்வே தண்டவாளங்கள் உள்ள பகுதிகளில் அடிக்கடி கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி வருவதாக தொடர்ந்து புகார் எழுந்து வந்தது. இதுகுறித்து அவ்வப்போது புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்ததால் கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அந்த உத்தரவின் பேரில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு 3 மாதங்களாக விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. அந்த விசாரணையில் கொள்ளை சம்பவங்களில் தலைவராக ஈடுபட்டு வந்த தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த rad man என்ற மூர்த்தி என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேலும் இந்த கைது சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து கோவை மாநகர காவல் துணை ஆணையர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். அப்போது அவர் கூறுகையில், கைது செய்யப்பட்டுள்ள rad man என்ற மூர்த்தி என்பவர் மீது கோவை பகுதியில் மட்டும் சுமார் 18 கொள்ளை வழக்குகள் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் 68 வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. இவர் ஒரு குழு வைத்திருக்கிறார். அதில் 7 பேர் இருக்கின்றனர். தற்போது மூர்த்தி இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கள் ராடை பயன்படுத்தி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வருவதால் rad man என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. முகமூடி அணிந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜபாளையம் போன்ற பகுதிகளில் நடைபெற்று வரும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட நபர்களும் இவர்கள்தான் என கோவை மாநகராட்சி சிங்காநல்லூர், பீளமேடு, ramanathapuram உள்ளிட்ட காவல் நிலையங்களில் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் 1500 சவரன் தங்க நகைகளையும் கோவையில் மட்டும் 376 சவரன் தங்க நகைகளையும் கொள்ளையடித்துள்ளனர். 2 கார்கள், 13 லட்சம் விலை மதிப்புள்ள பைக் மற்றும் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்திருக்கிறது. அதோடு கொள்ளையடிக்கும் நகைகளை உருகி அதனை விற்று பணத்தை எல்லாம் கொண்டு ராஜபாளையம் பகுதியில் சுமார் 4 கோடி மதிப்பில் ஸ்பின்னிங் மில் ஒன்றை வாங்கி அதில் முதலீடு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இவருடைய மனைவியும் கொள்ளை சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார். தனிப்படையினர் பல்வேறு மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் இவர்களுடைய முகத்தை வரைந்து தேடி பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்கள் நடமாட்டம் குறைவாக உள்ள தண்டவாள பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் நாய் போன்றவை இருக்காததால் அங்குள்ள வீடுகளில் நோட்டமிட்டு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. திரைப்பட பாணியில் இருக்கும் இந்த திருட்டு சம்பவத்தை தமிழக போலீசாரும் திரைப்பட பாணியில் ஸ்கெட்ச் போட்டு இவர்களை பிடித்திருப்பது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
ஸோ கடந்த 2 வருடங்களாக நம்ம கோவை மாநகரில் இந்த ரயில்வே ட்ராக் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர்ச்சியாக கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வந்தன. ஸோ அந்த மர்ம கும்பல்களை கண்டுபிடிக்கும் பொருட்டு நம்ம கோவை மாநகர ஆணையர் அவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் சிங்காநல்லூர் இன்ஸ்பெக்டர் வினோத்குமார் தலைமையிலும் காட்டூர் சார்பு ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலும் தனிப்படை அமைக்கப்பட்டு கடந்த 3 மாதங்களாக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். ஸோ அவர்களோட விசாரணையின் அடிப்படையில் இந்த தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய நபரான rad man என அழைக்கப்படும் மூர்த்தி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் நடத்திய விசாரணையில் கோவை மாநகரில் மட்டும் 18 கொள்ளை வழக்குகளில், அதாவது ஹவுஸ் பிரேக்கிங்கில் ஈடுபட்டது தெரிய வருகிறது. மேலும் அவருடன் நடத்திய விசாரணையில் தமிழ்நாடு முழுவதும் 68க்கும் மேற்பட்ட ஹவுஸ் பிரேக்கிங் மற்றும் ராபரி டெக்காய்ட்டியில் ஈடுபட்டதும் தெரிய வருகிறது. இதற்கு மூளையாக செயல்பட்ட மூர்த்தி என்னும் rad man மற்றும் வம்சா ஆகியோர்களை இந்த கோவை மாநகர தனிப்படையினர் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து விலை மதிப்புமிக்க தங்க நகைகள் மற்றும் விலை உயர்ந்த கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
எத்தனை கார், எத்தனை
மூர்த்தி என்பவர் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்,
என்ன ஏஜுங்க சார்?
36 வயசு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அரெஸ்ட் ஆயிருக்காரா சார், இல்லை ஆல்ரெடி அரெஸ்ட் ஆகி?
இந்த ஹவுஸ் பிரேக்கிங் கேஸ் 2020லேருந்து ஈடுபட்டு வராரு. ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு முழுவதும் வழக்கு பதியப்பட்டுள்ள இது மட்டும் 68 வழக்கில் ஈடுபட்டுள்ளார். 68 கேஸில் ஈடுபட்டுள்ளார். இதுதான் ஃபஸ்ட் டைம் அரெஸ்ட்
தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் ஒரு
பண்ணல.
என்ன மாதிரி அஃபன் பண்ணுறாரு சார்? எப்படி ஹவுஸ் பிரேக் பண்ணுறாரு?
ஸோ இதுதான் rad man. ஏன் rad man சொல்கிறோன்னா, இந்த கையில் ராடோட வருவார், ஒரே மாதிரியான சட்டை தான் போட்டுகிட்டு இருப்பார். இது தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குற்றங்களில் ஈடுபட்டும் போது அவரோட யூனிஃபார்ம் என்ன போட்டுட்டு இருக்கார், கையில் ஒரு ராடோடு இருப்பார். இவங்களோட எம்மு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, ஒரு ரயில்வே ட்ராக்லேயே நடந்து எந்த வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத வீடோ அந்த வீட்டை டார்கெட் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ராடு அதை யூஸ் பண்ணி அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த தங்க நகைகளோ என்ன விலை மதிப்பு பக்க பொருள் இருக்கோ அதை கொள்ளடிப்பார். உதாரணமாக சொல்லினா, நம்ம ஒட்டன் சத்திரத்தில் நடந்த 500 பவுன் ஒரு கொள்ளை போயிருக்கோம், அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது இவர் தான். ராஜபாளையத்தில் ஒரு 500 சவரன் போயிருக்கோம், அந்த சம்பவத்திலும் ஈடுபட்டது அவர் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த புராணி காலனின்னு நம்ம பீளமேடு லிமிட் புராணி காலனியில் நடந்திருக்கும், அதோட சம்பவத்தில் ஈடுபட்டதும் இந்த கேங் கூட, இந்த கேங்கு தான்.
அது தனியாக தான் போகிறாரு நினைக்கிறேன்.
இவர் தனியாகவும் போவார், இவங்களோட கேங்காகவும் போவார். இவங்க கேங்கில் மொத்தம் 7 மெம்பர்ஸு. இந்த rad man, இந்த மூர்த்தி தான் மூளையாக செயல்பட்டு லீடர் மாதிரி. இவர் தனியாகவும் செயல்படுவார், இல்லை கூட்டமாகவும் போயிட்டு இது போல் டெக்காய்ட்டியில் ஈடுபடுவதும் உண்டு.
பூட்டி இருக்கிற வீடு மட்டும் அட்டன் பண்ணுவாரா இல்லை ஆள் இருக்கிற வீடு?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு ட்ராக்கை ஒட்டி உள்ள வீடுகளை போகும்போது எந்த வீடு வந்து வெஹிக்கிள் வந்து கம்மியாக இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த வெஹிக்கிளில் கம்மியாக இருந்தால் அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்படி சப்போஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஆளுங்க இருந்தாங்கன்னா இவங்க 4 பேர் போயிட்டு அந்த கட்டி போட்டுட்டு அங்கே இருக்கிற நகைகளை வந்து கொள்ளையடிக்கிறது கூட இவங்களோட வழக்கம்.
சார், சிங்காநல்லூரில் வீட்டில் கட்டி போட்டு கொள்ளையடிச்சு இந்த
ஆமாம், இவங்க இந்த குழு நம்ம coimbatore இல் மட்டும் 18 வழக்குகள் வந்து இந்த கொள்ளை கும்பல் வந்து ஈடுபட்டு இருக்கு.
எத்தனை எவ்வளவு பவுன் coimbatore மட்டும் ரெக்கவரி?
தங்க நகைகள் வந்து இப்போது coimbatore இல் மட்டும் பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 63 சவரன்ஸ் வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கொள்ளையடித்த நகைகளை வச்சு ஒரு லேண்டு, ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார். அந்த ராஜபாளையம் விருதுநகரில் வந்து 4 கோடி மதிப்புள்ள ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார், ராஜலக்ஷ்மி ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். ஸோ அது தொடர்பான ஆவணங்களும் நாங்கள் இது பண்ணிட்டோம்.
ஃபேமிலி மேன் எப்படி இருக்காங்க சார்? உங்கள் ஒய்ஃபு குழந்தையில இருக்காங்க.
ஒய்ஃப் வந்து ஒய்ஃப் ஃபேமிலி எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ராஜபாளையம் டீம்.
கோவை தான் கைது பண்ணியிருக்காங்க சார்.
யார்? ஆமாம் ஆமாம்.
கோவை
சார், எவ்வளவு வருடமா சார் அதை பண்ணிட்டு இருக்காரு?
எத்தனை
இவர் கடந்த 4 வருடமாக அதில் ஈடுபட்டிருக்கார். ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டது வந்து 2022லேருந்து 2024 ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டுட்டு இருக்கார்.
coimbatore ல எந்தெந்த ஸ்டேஷனில் இருக்கு?
சிங்காநல்லூர், பீளமேடு, ramanathapuram, துடியலூர் ஸ்டேஷனில் வந்து அதிகமான குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார். ஏன்னா அந்த ஏரியாஸ் தான் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் ஒட்டி வர வீடுகள் இருக்குது.
இப்போ வீடுகளை கட்டி போட்டு ஆளுகளை கட்டி போட்டு அடித்து கட்டி போடுறாரா இப்படி என்ன மாதிரி பண்ணுறாரு?
இல்லை, அடிக்கலாம் மாட்டாங்க. இவங்க எம்ம எப்படின்னா, ஸோ உள்ளே இருக்கவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கோசம் வெவ்வேறு மொழியில் பேசுகிறது, வெறும் சைன் லாங்குவேஜ் பேசுகிறது, வெறும் கட்டி போட்டுட்டு அங்கே இருக்க தங்க நகைகளோ பணத்தை எடுத்து போகிறது தான் இவங்களோட எண்ணம்.
இவங்க கேங் ஏதாவது பிடிச்சிருக்காங்க சார், இல்லை ட்ரேஸ் ரெண்டு பேர்.
2 பேரை பிடிச்சிருக்கோம்.
அவங்க பேர்
ஆள் அம்சராஜன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிடிச்சிருக்கோம். மூர்த்தி வந்து இந்த கொள்ளை கூட்டத்தோட தலைவன்.
அம்சராஜ் என்ன ஏஜ் சார்? எந்த ஏரியா?
அம்சராஜுக்கு வந்து 26.
அவருக்கு எந்த ஊர்?
அவர் வந்து தேனி மாவட்டத்தை சார்ந்தவர்.
சார், தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணிருக்காரு சார், வேற ஸ்டேட்ல பண்ணிருக்காரு?
இப்போ விசாரணையில் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து 68 வழக்குகள் வந்து ஈடுபட்டு தெரிய வருது. இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து இன்ஃபர்மேஷன் தான் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன்.
இந்த ஐடியா எப்படி சார்? ஒரு அன்னைக்கு பீளமேடு கேஸ்ல கூட சொன்னாங்க, அந்த மாதிரி லாங்குவேஜ் மாத்தி பேசினார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
ஸோ ஒரு லாங்குவேஜ் பேசியே அவர் பண்றாரா சார், இல்லை சும்மா?
இல்லை, லாங்குவேஜ் பேசுகிறதுலே அவருக்கு மொழியை பற்றி அதிக அறிவு கிடையாது. பட் சேம் டைம் வந்து என்னென்ன வார்த்தைகள், சின்ன சின்ன வார்த்தைகள், இப்போ ஹிந்தியில் வந்து ஒரு வார்த்தையோ இல்லை சின்ன சின்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணும்போது அவங்கள ஈஸியாக கன்ஃபியூஸ் பண்ணலாம். நிறைய பேச மாட்டாங்க. இவங்களோட எண்ணம் என்னென்னா, ஒரு குற்றம் நடக்கிற இடத்துக்கு போனால் நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் ஒரு ஸ்பெசிஃபிக்கான 2-3 வார்த்தைகள், ஸோ அதை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கும்பல் வந்து எப்பயுமே ஒன்றா போகாது, தனித்தனியாக வந்து இந்த ரயில்வே ட்ராக்லேயே வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிட்டு தென் பிளான் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு இது போல் குற்ற சம்பவங்களை வந்து ஈடுபடுவாங்க.
சார், இப்போ அவங்க குறிப்பா அந்த ராடு மட்டும் யூஸ் பண்ற காரணம் என்ன சார்?
வேற ஆயுதங்களை யூஸ் பண்ணிருக்கலாம். அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த ராடு யூஸ் பண்ண.
ஸோ ராடு வந்து யூஸ் பண்ணுறது வந்து சவுண்டு வராது ஃபஸ்ட்டு. ஸோ ஈஸியாக வந்து லாக்கரை வந்து உடைச்சிடலாம். நீங்கள் நான் வீடியோஸ் இருக்குது நான் தரேன், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடை வந்து ரொம்ப நேர்த்தியாக ஒரே இதில் வந்து உடைச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க, ஈடுபட்டு ஈடுபட்டு எக்ஸ்பர்ட்டாக மாறி இருக்காங்க.
இவங்க ஃபேஸ் எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது.
ஃபேஸ் வந்து இந்த காஸ்டியூம் தான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்க்கு, ஒரு செக்குடு ப்ளூ ஷர்ட், ஒரு செக்குடு ப்ளூ ஷர்ட் போட்டிருப்பார், கையில் ஒரு ஆடு, இந்த ஷர்ட்டுக்குள்ளே ஒரு பேக் மாட்டியிருப்பார். அந்த கொள்ளை அடிக்கிற பணம் நகையெல்லாம் அந்த பேக்குள்ளே போட்டிருப்பார். ஸோ எந்த இடத்துலையும் இவரோட உருவம் வந்து மேட்ச் ஆகலை. பட் நாங்கள் இந்த மாஸ்க் போட்டிருக்க படத்தை வச்சு ஒரு பெயிண்டிங் பண்ணோம், ஒரு பேஸ் உருவமைப்பு வச்சு. ஸோ ஓரளவுக்கு சிமிலரான பேஸை வந்து நாங்கள் வந்து ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் இந்த கேஸில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
எந்த இடத்துலையும் ஒரு ஃபேஸ் வந்து சிசிடிவியில் பதிவாகல.
பதிவாகலை.
இப்போ ட்ராக்லேயே நடந்து போய் எங்கே போய் எப்படி ஒரு தப்பிச்சு
இப்போ ஒரு இடத்த ட்ராக்லேயே நடந்து ஊருக்கு வெளியே போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸஸ் மூலம் தான் இவங்களோட ஃபஸ்ட்டு பஸ்ஸஸ் மூலமாக தான் வெளியே வராங்க. ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிறதும் பஸ்ஸஸ் மூலம் தான், வெளியே போகிறதும் பஸ்ஸஸ் மூலமாக தான். ஓன் வெஹிக்கிளோ இல்லை செல்ஃபோனோ வந்து இவங்க யூஸ் பண்ணுறது கிடையாது.
இந்த 68 கேஸில் எவ்வளோ நகை எவ்வளோ பணம்
இப்போது இந்த குழு இந்த கேங்குள்ளே மற்றவங்களே வந்து செக்யூர் பண்ண வேண்டியது இருக்குது. இதில் வந்து முக்கியமான நபர்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட அவங்க மூலமாக வந்து நகை வந்து டிஸ்போசல் ஆகிருக்கு. ஸோ அந்த நபர்களை வந்து தனிப்படை வந்து தேடி வருவாங்க.
பணத்தை நகையை அங்கேயே பிரிச்சுவாங்க இல்லை எப்படி சார்?
இந்த தங்க நகைகளை வந்து பெரும்பாலும் வந்து உருக்கிட்டு அதை கிடைக்கிற பணத்தை தான் வந்து இதுபோல் நிலத்தில் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க.
சார், அது அந்த மில்லு மட்டும் தான் வாங்கியிருக்காங்களா, வேறு ஏதாவது?
இல்லை, அதுக்கடுத்து வந்து ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்டு ஒட்டியுள்ள ஏரியாவில் ஒரு 53 சென்ட் நிலம் வாங்கியிருக்கார்
இவர் மட்டும், மூர்த்தி மட்டும்.
மூர்த்தி மட்டும். இது இல்லாமல் அதோட வேல்யூ வந்து ஒரு 1 crores வரும்.
சார், அதோட வேல்யூ எவ்வளோ சார்?
இப்போது இந்த மில்லோட வந்து ப்ரெசன்ட் வேல்யூ வந்து நிறைய க்ரோர்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம்.
சார், இளைஞர்கள் யாரும் தெரியுமா சார்? 18 வயசு கம்மியாக இருக்காங்க யாராச்சும்?
இல்லை, 18 வயசு குறைவானவர்கள் கிடையாது, எல்லாமே ஒரு 25, 26 அரௌண்டு.
இன்னும்
இவங்க எப்படி சார் கான்டாக்ட் எப்படி சார் உங்களுக்கு? இப்போ ராட்மேனுக்கும் சரி அம்சராஜுக்கும் சரி எப்படி கான்டாக்ட் சார்? சொந்தக்காரங்களா?
கான்டாக்ட் எல்லாமே ஒரே ஊர் தான்,
ஒரே
தேனியில் எங்கே சார்?
ஒரே ஊர் தான், பெரிய குளம் பகுதி.
தெரியும்.
இப்போது இந்த ராட்மேனோட உறவினர்கள் இருக்காங்க இந்த கேங்கில். ஸோ அதனால் வந்து ஸ்பெசிஃபிக்காக அவனோட நம்பகத்தன்மைக்குரியவர்கள் யாரோ அவங்கள மட்டும்தான் அந்த கேங்கில் இருப்பாங்க. வெளியாட்கள் யாருமே இந்த கேங்கில் அவன் பயன்படுத்தல.
ராஜபாளையம் போலீஸ் வந்து அவங்க மனைவி செக்யூர் பண்ணி சொன்னாங்க சார். அவங்க எப்படி இதில் இன்க்ளூட் பண்றாங்க இந்த கேஸ்ல?
ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து அவங்க மனைவி மூலமாக டிஸ்போசல் ஆகிருக்கு. ஸோ அவங்க மனைவி வந்து இந்த குற்றத்துக்கு வந்து உடந்தையாக இருந்திருக்காங்க.
மணி பேர் சார்?
மனைவி பேர் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
இன்னும் 5 பேர் பிடிக்க வேண்டியிருக்கா சார்?
3 பேரை பிடிச்சிருக்காங்க. ராஜபாளையம் டீம் வந்து சுரேஷ்ன்ற ஒருத்தர் பிடிச்சிருக்காரு. இன்னும் 4 பேரை வந்து நம்ம செக்யூர் பண்ண வேண்டியது இருக்குது.
தனிப்படை எத்தனை பேர் சார்?
எத்தனை நாட்கள் 3 மாசம் சொன்னீங்க சார், எப்படி ஒர்க் பண்ண சிசிடிவி கேமரா காட்சிங்களா?
தனிப்படை வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த வெவ்வேறு டிஸ்ட்ரிக்டில் நடைபெற்ற இடத்துல சம்பவ இடங்களை வந்து பார்வையிட்டு அங்கே நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு ஆங்கிள்லையும் எங்களுக்கு ஒவ்வொன்றும் கிடச்சிது. ஒரு இடத்துல கண்ணு கிடச்சிது, ஒரு இடத்துல அவன் எப்படி நடப்பான், அவன் கை எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து மைனூட் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு ஐடியாஸ் வந்துச்சு. இந்த அவன் ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராயிங் பண்ணிவிட்டு ஸோ அதன் அடிப்படையில் தேட ஆரம்பித்தோம். என்னென்னா இவன் க்ளோஸ் தான் யூஸ் பண்ணுவான். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் எங்கேயும் கிடைக்காது. ஸோ மாஸ்க் போட்டிருக்கனால சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்லி டீம் வந்து ஒரு சயின்டிஃபிக் அந்த எவிடன்ஸ் வச்சுட்டோம். ப்ளஸ் வந்து சோர்ஸ் நிறைய இடத்துல அவன் எப்படி பண்ணுறாங்க அதன் அடிப்படையில் இவனை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
இங்கே ஏதாவது வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரா மூர்த்தி? அக்யூஸ்ட் இங்கே ஏதாவது வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரா? என்ன பண்றாரு?
அக்யூஸ்ட் இங்கேன்னு சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, வேலை எதுவும் செய்யலை.
coimbatore திருட்டுக்கு மட்டும் தான் வராங்க.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாரா இல்லை திருட்டு மட்டுமே?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு பழைய கேசஸ் இருக்குது. பட் அது வந்து திருட்டு வழக்கு சம்மந்தம் கிடையாது. அது வந்து ஒரு அடிதடி வழக்கு அது போல் இருக்குது.
எந்த இடத்துல வச்சு
இங்கே coimbatore இல் தான் வச்சோம்.
அட்டம் பண்ணும்போது.
அட்டம் இல்லை, அங்கே வரும்போது சோர்ஸ் வச்சு அதை வச்சு பிடிச்சோம்.
சார், மீதி உள்ள 4 பேர் பேர் தான்.
பிரகாஷ் இல்லை, இப்போ நம்ம பேர் சொல்லலாம், சொன்னால் வந்து அவங்க டீம் வந்து இதுவாக இருக்கும். நான் டீட்டெயில்ஸ் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ப்ரெஸ் நோட் வேறு ஏதாவது சொல்லுங்க.
ஸோ இந்த 3 மாதத்தில் வந்து டீம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒர்க் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு இந்த டீம் பிடிச்சதுலேருந்து நம்ம கோவை மாநகரத்தில் வந்து கண்டிப்பாக குற்றங்கள் வந்து நடைபெறாதுன்றதுல வந்து மொத்தம் 2 காரு, ஒரு கவாசாக்கின்னு சொல்லிட்டு ஒரு பைக் 13 lakhs 13 லட்ச ரூபா பைக் ஒன்று ரெக்கவர் பண்ணியிருக்கோம்.
வெஹிக்கிள் எத்தனை இருக்கு?
ஸோ 6 பைக் வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கோம்.
6 பை.
இப்போ 68 கேஸ்னால் டோட்டலாக எவ்வளோ பணம் வந்து
68 கேஸில் தோராயமாக ஒரு 1500 சவரன்ஸ் நகைகள் வந்து
கேஷ் ஆகும்?
கேஷ் வந்து 1.76 crores.
Vehicle
sir, Coimbatore மட்டும் எவ்வளோ சார்?
வெஹிக்கிள்ஸ் அது எடுக்கும்.
16 கேஸ்.
coimbatore இல் மட்டும் 376 சவரன்ஸ் வந்து இவங்க வந்து திருடி இருக்காங்க.
டோட்டல் டீமை லீட் பண்ணது மூர்த்தி தானே சார்?
டோட்டல் எவ்வளோ
மூர்த்தி தான் அதோட gang leader.
sir? Cash
Cash வந்து இங்கே கேஷ் எதுவும் போகல, நம்ம கோல்டு தான் வந்து நம்ம வேல்யூ யூஸ் பண்ணிருக்கோம்.
cash.
ரிமாண்ட் பண்ணியாச்சு சார்.
இல்லை, ரிமாண்ட் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. ஸோ கன்னிக்கு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க.
சார், வேறு கேஸ் ஏதாவது இருக்குங்களா சார்? இது தவிர வேறு கேஸ்?
இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகரில் மட்டும் 20 சம்பவங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் ஒரு 14 சம்பவம் ஈடுபட்டு இருக்காங்க. மதுரை சிட்டியில் வந்து 5 சம்பவத்துலேயும், திருப்பூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர் ரூரல் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 16 சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க.
வீடை முன்னாடியே பார்க்காம அந்த வேலை போகிற வழியில பார்த்துட்டு.
ஸோ எதுவுமே வந்து ப்ரீ பிளான்டு கிடையாது. கம்ப்ளீட்டாக ஒரு ஏரியாவுக்கு போவாங்க. அந்த ஏரியாவில் வாட்ச் பண்ணும்போது அவங்க எந்த வீடு தோணுதோ அந்த வீட்டில் போயிட்டு கொள்ளையடிச்சிட்டு போவாங்க.
ஏன் அவங்க ரயில்வே ட்ராக்கை சூஸ் பண்ணுறாங்க சார்?
ரயில்வே ட்ராக்ல வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது. செகண்ட் வந்து மக்கள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும், நாய்கள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து யாருமே வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
சார் நைட்டு மட்டும் தான் போகிறாங்களா இல்லை பகல்லையும் போகிறாங்க?
இல்லை நைட்டு மட்டும்.
வேற கேஸ் சார், இப்போ ரீசெண்டாக இந்த கார் பிரச்சனை, வாடகை கார் பிரச்சனை வந்துச்சு ரீசெண்டாக. அதில் வேற கேங் இன்க்ளூட் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஏதாவது
இல்லை, அது விசாரணையில் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த அமைப்பு தான் இருக்குது.
இந்த
ஸோ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் வேறு யாருக்குன்னா லிங்க் இருக்கான்றது தெரிய வரும்.
வாடகை காரில் இது ஒழிக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் போட்டுருமா சார்? நம்ம ஏற்கனவே இது மாதிரி பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடந்துருக்குது. நிறையாவே கார் கொடுத்துட்டு ஏமாறுறது தொடர்ச்சி நடந்துருக்குது. இந்த ஃபிட்டிங் முறை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது இருக்குமா?
ஃபிட்டிங் வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு கைட்லைன்ஸ்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எப்படிலாம் வந்து இந்த ஃபிட்டிங் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கைட்லைன்ஸ் ஃப்ரேம் ஒர்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து ப்ராப்பராக நெறிமுறைப்படுத்தலாம்.
இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு அவங்க வெளியே இருக்காங்க சார். அவங்களெல்லாம் நம்ம கண்காணிச்சுட்டு இருக்கோம் சார்.
ஐயா
எப்படி அதுக்கான பண்ணி சென்னையில பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா சார்.
இப்போது coimbatore மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டி அஃபண்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு யார் யார் எக்ஸ் அஃபண்டர்ஸ் இருக்காங்களோ அவங்கள வந்து வீக்லி ஒன் டே போய் வீட்டுக்கு போய் செக் பண்ணுறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போது அவங்க வருமானத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்றத கம்ப்ளீட்டாக செக் பண்ணிகிட்டு இருக்கோம்.